அடியார்களே, நாம் விநாயகப் பெருமானுக்கு சிதறுக்காய் தேங்காயை உடைக்கின்றோம். அதற்கான விளக்கத்தை ஆன்மீக மலரில் வந்ததை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். தேங்காயின் மீதுள்ள கனமான ஓட்டை உடைத்தால் உள்ளே இனிய பருப்பும் இளநீரும் இருக்கும். அதுபோல மனிதன் அகங்கார எண்ணத்தை விட்டு விநாயகரை சரணடைந்தால் வாழ்வு இனிமையாக இருக்கும் என்பதே சிதறுக்காய் விநாயகப் பெருமானுக்கு உடைப்பதான தத்துவம். இதற்கான ஒரு புராண காரணமும் உண்டு. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஒருமுறை சிவனிடம் உங்களின் சிரசையே எனக்கு பலியிட வேண்டும் என்று விநாயகப் பெருமான் கேட்டுக்கொண்டார். தன்னைப் போல மூன்று கண்கள் கொண்ட தேங்காயை சிவன் படைத்து அதை விநாயகருக்கு அர்ப்பணித்தார். இதன் அடிப்படையில் விநாயகர் வழிபாட்டில் சிதறுக்காய் தேங்காயை உடைக்கும் பழக்கம் நமக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நல்ல தகவலை அனைவரும் தெரிந்து கொண்டு நாம் விநாயகப் பெருமானை வணங்கி நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.